அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்கள் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ சிஸ்டத்தை பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேரு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த துரைராஜ கோபால் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். துரைராஜ கோபால் என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை செஞ்சுருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு அவசர புத்தி உங்கள்கிட்ட இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. அப்பா வழி சொந்தக்காரங்க எந்த சப்போர்ட்டும் இருக்காது, ஒற்றுமை இருக்காது. ஆறாவது பாயிண்ட், ஏழாவது பாயிண்ட்டு சளி தொல்லை, சைனஸ் வீசிங்கால் அவதிப்படுவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு மாமனார் வந்து ஹெல்த் ரீதியாகவும் ஃபைனான்சியல் ரீதியாகவும் ரொம்பவே அவதிப்படுவார். ஒன்பதாவது பாயிண்ட்டு பணம் உங்களுக்கு என்றைக்குமே தேவைக்கு கிடைக்குங்க. அது தங்குது தங்கலை அது அடுத்த பட்சம். உங்களுக்கு பணம் வந்து தேவைக்கு எப்போதும் கிடைச்சிரும், பணத்தட்டுப்பாடே இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. 11வது பாயிண்ட்டு படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 12வது பாயிண்ட்டு ஒரு மூத்த சகோதரம் உங்களுக்கு அம்மா வயிற்றுல அபாசனோ அல்லது ஏதாவது ஒரு இழப்புகளோ ஏற்பட்டிருக்கும். 13வது பாயிண்ட்டு உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இல்லை ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா சித்தப்பா இருந்தாருன்னா அவர் கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 14வது பாயிண்ட் அடிக்கடி ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 15வது பாயிண்ட்டு உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்தரப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். இது பித்திரு சாபங்க, அவசியம் தீர்த்தரப்பங்கள் கொடுக்கணும். இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 17வது பாயிண்ட்டு வீட்டில் வந்து மனைவி கைதாங்க ஓங்கி இருக்கும், மனைவியோட முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். 18வது பாயிண்ட்டு மனைவி வந்து வாய்ப்பேச்சில் திறமசாலியாக இருப்பாங்க. 19வது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸு பார்ட்னர்ஸால் கண்ணீர் விடிச்சு ஒரு தடவையாக லைஃப்பில் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குனாலேயோ அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாலேயோ கண்ணீர் வடித்து ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். 20வது பாயிண்ட் கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. 21வது பாயிண்ட் உங்கள் வம்சத்தில் கிணத்துல விழுந்து இறந்து போனவங்க உண்டு அப்படிங்கிறது உங்கள் பேர் சொல்லுதுங்க. அவசியம் இதுக்கு ஆத்ம சாந்தி செய்யணும், நிச்சயமாக இருப்பாங்க. 22வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 23வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 24வது பாயிண்ட் முழங்கால் வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 25வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க.
இத்துடன் துரைராஜ கோபால் என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. பேரை வச்சே 25 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.